Please subscribe Sadhguru Sai Creations.
எப்பேற்பட்ட சுகர் பிரச்சனையும், காலில் உள்ள புண்ணு, அதேமாதிரி கால் மதமதப்பு, கால் எரிச்சல், இதெல்லாம் வந்து சுகரில் வரக்கூடிய இம்பேக்ட்ஸ். கண்ணோடைய தன்மை பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். ஊனாக்கி உருக்கி, ஊனையும் உருக்கி, உயிரையும் உருக்கி, என்னென்னலாம் பதம் இருந்து தவம் இருந்து செய்யக்கூடிய காயக்கல்பத்தை 1008 மருந்து சுகரை குறைக்கிறதுக்கு இருக்குது. 1,00,008 மருந்து சுகரை குறைக்கிறதுக்கு. சுகரை கம்மி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. பான்க்ரியாஸை வளர வைத்து அந்த இன்சுலினை சுரக்க வைக்கணும். எனக்கு தெரியல, நான் டென்ஷன் எதுவும் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டென்ஷனை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் கேட்டிங்கன்னா அந்த டோப்போமின், சுகர், பிபி. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரிய அரிசியில் எப்படி நம்ம அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணலாம். அது காயக்கல்பம், உடலை உறுதியாக்கும், பொன் போலாக்கும், எல்லா ஆர்கன்ஸையிலையும் இருக்கக்கூடிய சுரபிகள் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் சுரக்க வைக்கும். இந்த லோப்ரிகன் சர்ஃபேஷன். என்னடா நம்ம யோசிக்கலாம், நம்ம சுகரில் ரொம்ப உடம்பு சோர்ந்து போயிடுச்சே, உடம்பு இளைக்குதே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் என்னமோ பார்த்திங்கன்னா நரம்பு பார்த்திங்கன்னா இழுத்து பிடிச்சிருக்கும் பார்த்திங்களா. சில பேருக்குலாம் நடக்க முடியாது, படியேற முடியாது. என்னமோன்னு பார்த்திங்கன்னா அந்த ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக நடந்துகிட்டு இருப்பீங்க. காரணம் சக்தி, மெட்டபாலிசம், இம்யூன். நீங்கள் வந்து ஆர்கானிக் அரிசி இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று. குதிரைவாலி ரைஸ் பார்த்திங்கன்னா இருக்குது, நம்ம வந்து சீரக சம்பா இருக்குது, இப்படி பல வகைகள் இருந்தாலும் இந்த சுகர் பிபிக்குன்னு நம்ம வந்து அதில் ஒரு பொன்னான ஒரு கோல்டன் ஒரு பார்ட்டை எடுத்துக்கணுன்னாக்கா உடல், பொருள், ஆவி, இந்த மூணையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இந்த. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய மருத்துவ பகுதி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சுகர், பிபி. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரிய அரிசியில் எப்படி நம்ம அதை வந்து நியூட்ரலைஸ் பண்ணலாம். 1008 மருந்து சுகரை குறைக்கிறதுக்கு இருக்குது, 1,00,008 மருந்து சுகரை குறைக்கிறதுக்கு. சுகரை கம்மி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. பான்க்ரியாஸை வளர வைத்து அந்த இன்சுலினை சுரக்க வைக்கணும். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இந்த காட்டு யானம் அப்படிங்கிற ஒரு அரிசி ரொம்ப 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 முக்கியமானது. அதேமாதிரி கருங்குருவை அரிசி, ரெண்டையும் பட்டன்று பற்றி கொண்டால் நம்ம வந்து பிடிச்சிக்கணும். நிறைய இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆர்கானிக் அரிசி இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று. குதிரைவாலி ரைஸ் பார்த்திங்கன்னா இருக்குது, நம்ம வந்து சீரக சம்பா இருக்குது, இப்படி பல வகைகள் இருந்தாலும் இந்த சுகர் பிபிக்குன்னு நம்ம வந்து அதில் ஒரு பொன்னான ஒரு கோல்டன் ஒரு பார்ட்டை எடுத்துக்கணுன்னாக்கா காட்டு யானம். எப்பேற்பட்ட சுகரையும் பேலன்ஸ் பண்ணக்கூடியது காட்டு யானம். அது மட்டும் இல்லை, உடல் உறுதி, காயக்கல்பம். ஒரு விஷயத்தை காயக்கல்பம் அந்த காலத்தில் சித்தர்கள் பண்ணணுன்னாக்கா பல மருந்துகளை போட்டு பஞ்சாங்க முறையில் செஞ்சு அதை அரைச்சி மெழுகாக்கி புடம் போட்டு அதில் வந்து பஸ்பமாக்கி ஏழேழு சரக்குகளையும் உள்ளே திணித்து அவ்வளோ விஷயங்கள் பண்ணி ஊனாக்கி உருக்கி ஊனையும் உருக்கி உயிரையும் உருக்கி என்னென்னலாம் பதம் இருந்து தவம் இருந்து செய்யக்கூடிய காயக்கல்பத்தை இறைவன் ஒரு அரிசியில் வைத்தான்னு கேட்டிங்கன்னா அது காட்டு யானம்.
அது காயக்கல்பம், உடலை உறுதியாக்கும், பொன் போலாக்கும். எல்லா ஆர்கன்ஸையிலையும் இருக்கக்கூடிய சுரபிகள் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாத்தையும் சுரக்க வைக்கும். இந்த லோப்ரிகன் சர்ஃபேஷன் இது எல்லாமே கொண்டு வரணும்னா அந்த காட்டு யானம். இன்னொன்று கருங்குருவை. கருங்குருவை வந்து பார்த்திங்கனாக்கா எதுவும் சுகர் தான், பிபியும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும். இன்றைக்கி வந்து பிரச்சனையே அதுதான். மூளை சூடுக்காரன்ப்பா, திடீர்னு அவன்கிட்ட என்ன பேசுறதுனே தெரியல. காரணம் அவங்க பொறுப்பு கிடையாது. அந்த பிளட் ப்ரெஷர் வரும்பொழுது அவங்க கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் ரியாக்ஷன் தான் பிபி. அதுக்கப்புறம் சாரிப்பா நான் இதுவாக பேசினேன், எனக்கு தெரியல, நான் டென்ஷனில் எதுவோ பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டென்ஷனை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் கேட்டிங்கன்னா அந்த டொப்போமின். இதுதான் வந்து டொப்போமின் நம்ம மேலே இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கக்கூடாது, ஈக்குவலைசேஷனாக இருக்கணும். அது பஞ்சமா சக்தியாக இருந்தாலும் சரி, உடல் கூறுகளாக இருந்தாலும் சரி, உடல் பொருள்களாக இருந்தாலும் சரி, உடல் பொருள் ஆவி இந்த மூணையுமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் இந்த கருங்குருவையில் உண்டு. ஸோ இதை ரெண்டையுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா பொன் வறுவலை லைட்டாக, அது ரொம்ப வறுக்க தேவையில்லை. பொன் வறுவலாக ரெண்டு அரிசியுமே, இது ஒரு கிலோ இது கிலோ வாங்கிக்கோங்க. காட்டு யானம் கருங்குருவை அரிசி ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணுங்கள். லைட்டாக பொன் வறுவலாக வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா இதில் எல்லோரும் எல்லாம் பயப்படுற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப நேரம் வேகும் சார். வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய சாப்பாடு போட்டோன்னே அது ஒரு செரிமானத்தை கொடுக்குது பார்த்திங்களா, அதுவும் வேகுதல் தான். அப்போது நம்ம இது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்குவோம். காலையில் ஒரு டம்ளர் கஞ்சாய் இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பேற்பட்ட சுகர் பிரச்சனையும், காலில் உள்ள புண்ணு, அதேமாதிரி கால் மதமதப்பு, கால் எரிச்சல், இதெல்லாம் வந்து சுகரில் வரக்கூடிய இம்பேக்ட்ஸ். கண்ணோடைய தன்மை பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிச்சிரும். கண் வந்து பார்த்திங்கன்னா பிளராக இருக்கும், பார்த்திங்கன்னா விஷன் வந்து பிளராக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே லிவர் வந்து பார்த்திங்கனாக்கா அங்கே பிரச்சனையாக இருக்க ஆரம்பிச்சுன்னு அர்த்தம். ஸோ எல்லா உறுப்புகளையுமே பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி சரி செய்யணும். பேன்க்ரியாஸ், இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரல், மண்ணீரல், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நுரையீரல், அதுக்கப்புறம் ஹார்ட் ஃபங்க்ஷன், தொண்டை, நம்மளுடைய பவுல், அதான் முக்கியமானது. எவ்வளோ பெரிய பவுல் பாதிக்கப்பட்டுச்சுனாலும் ஆட்டோமேட்டிக்காக சைக்காலஜியில் ஆன்சைட்டி வந்துடும். ஆன்சைட்டி வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு இரிட்டபிள் பவுல் வந்துடும். அப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா அசிடிட்டி வந்துடும். ஸோ இப்படி ஒன்று ஒன்றா வந்து நம்மளை வந்து பயமுறுத்தும் பேய் மாதிரி. ஸோ அதனால தான் இந்த இரண்டு அரிசியுமே நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த video பார்க்குறவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் நீங்கள் எப்பேற்பட்ட விஷயத்தை இறைவன் நமக்கு வந்து அரிசியாக கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஆர்கானிக்காக வாங்கிட்டா போதுமான விஷயந்தான். காட்டு யானம் ப்ளஸ் கருங்குருவி அரிசி ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணுங்கள். பொன் வறுவலாக வறுத்துக்கோங்க. பவுடர் பண்ணி நீங்கள் ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டு நீங்கள் நல்லா கொதிக்க வைங்க. இல்லைன்னா குக்கரில் கூட வச்சுக்கலாம். நல்லா வெந்துட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அரிசி கஞ்சி எப்படி குடிப்பீங்களோ அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் ஜீரகத்தை சேர்த்திங்கன்னா அப்போ தான் அகத்தை சீர் செய்வதால் சூப்பர் டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் உள்ளே போட்டுக்கிறீங்களா ஒரு கஞ்சி, அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ 2 இன்க்ரீடியன்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா திடகாத்தமாக யானை பலத்தோடு இருக்க வேண்டும், பார்வை நன்றாக இருக்க வேண்டும். மெமரி லாஸ், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சுகரோட இம்பேக்ட் என்ன பண்ணுன்னா மெமரி லாஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அந்த மெமரி பட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் இந்த சுகரோட இம்பேக்ட் போய் அப்படியே மழுங்கடிச்சிரும். அதனால தான் பார்த்திங்கன்னா நான் என்ன செஞ்சேன் ஏது செஞ்சேன்னே தெரியாத ஒரு ஸ்டேஜில் நம்ம வயதின் கோளாறுன்னு சொல்லுவோம், அப்படி கிடையாது. அந்த காலத்தில் 100 வயசுலேயும் ஷார்ப்பாக இந்த ஆள் இங்கே இருக்கார், இது செஞ்சாருன்னு வரவு செலவு எழுதுனது அந்த காலத்தில் மக்கள். ஏன்னா அப்போ சாப்பிட்டதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு அரிசிகளை சாப்பிட்டு நம்ம உடம்பை கல்பமாக்கி கல்போலாக்கி வச்சுருந்தாங்க.
ஸோ அப்போ வந்து அவங்களோட கண் பார்வை, அவங்களோட கல்லுக்குள்ளே இருக்கக்கூடிய கல் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எல்லாமே தில்லு முள்ளாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைஞ்சடிச்சு செலக்ட் பண்ணி என்னடா நம்ம யோசிக்கலாம், நம்ம சுகரில் ரொம்ப உடம்பு சோர்ந்து போயிடுச்சே, உடம்பு இளைக்குதே அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இழந்த தேகத்தை திருப்பி பெறணும்னா காட்டு யானம், சுகரை பேலன்ஸ் பண்ணணும்னா கருங்குருவி அரிசி, இப்படி இரண்டையுமே மிங்கிள் பண்ணி இந்த ரெண்டையுமே அழகாக ஒரு கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு எடுத்த ஒரு 10 நாள்லேயே ஒரு தெம்பு இருக்கும், மைண்டில் ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் வந்த மாதிரி இருக்கும், உடல் வந்து மினுமினுக்க ஆரம்பிக்கும், மீன்ஸ் பவர்ஃபுல்லாக இருக்க ஆரம்பிக்கும். ஆக நமக்கு தன்னம்பிக்கை ஒன்று வர ஆரம்பிக்கும். இந்த அரிசியில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்கா? இருக்குது. இன்னமும் அழகாக சொல்லலாம், இந்த ஆண்மை அப்படிங்கிற விஷயத்தையே பார்த்திங்கன்னா சூப்பராக்கி கொடுக்கக்கூடியது காட்டு யானம். அதேமாரி பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகளெல்லாம் ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ப்ராப்ளம் இருக்குது, டெய்ல் வந்து சரியில்லை, ஹெட்டு சரியில்லை, மொபிலிட்டிஸ் பிரச்சனை இருக்குது பார்த்திங்கன்னா, இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா இந்த இது எடுக்க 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 அவங்களுக்கு மிகவும் அற்புதமாக உடலில் வாதம் பித்தம் கபமும் பேலன்ஸ் ஆகுது. சக்தி, அதாவது சொல்லுவாங்களே அந்த மெட்டபாலிசம் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காட்டு யானத்தில் உண்டு. ஸோ அப்போ பேன்க்ரியாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான போஷாக்கு கிடைக்கும் போது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ பாருங்கள், இந்த காட்டு யானமும் ரொம்ப ரொம்ப அவசியம், கருங்குருவி அவசியம், எல்லா ரைஸுமே தேவை தான். அதில் இந்த பிபியும் சுகரையும் பேலன்ஸ் பண்ணணும். அதேமாரி மைண்டை ஸ்டக்காக வைக்காமல் நல்லா ஃபிட்டாக வச்சுக்கிட்டோம்னாலே போதுமான விஷயம். அதுக்கு மெமரி ப்ளஸ் வேணும். எல்லாமே இந்த ரெண்டில் அடங்கிடுது. எத்தனையோ அரிசி இருந்தாலும் இந்த இரண்டும் the best அப்படின்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கி பிரச்சனை. என்னென்னா, நம்ம போகிறோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா டயர்டாகி டயர்டாக நீங்கள் எடுத்து பாருங்கள், அடுத்த 15 டேஸில் நீங்கள் டயர்டாக மாட்டீங்க. என்னமோ பார்த்தீங்கன்னா நரம்பு பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, சில பேருக்குலாம் நடக்க முடியாது, படியேற முடியாது. என்னமோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஸ் ஆன மாதிரி இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக நடந்துகிட்டு இருப்பீங்க. காரணம் சக்தி, மெட்டபாலிசம், இம்யூன், இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நம்ம உடம்புல வந்து பாய ஆரம்பிச்சிருக்கும். அவ்வளோ பெரிய சக்தி தான் காட்டு யானை அரிசிலையும் இருக்குது, நம்மளுடைய கருங்குருவி அரிசியில் இருக்குது, இன்னும் நிறைய அரிசி இருக்குது. அதெல்லாம் நான் வந்து குறை சொல்லலை. இதை எடுத்து பாருங்களேன் ஒரு 48 நாள், அப்புறம் அதை விடவே மாட்டீங்க. எல்லாத்துட்டையும் சொல்ல ஆரம்பிச்சிருங்க, அப்பா என்ன சுகர் லெவல் என்ன பாடுபடுத்துச்சு, என் காலில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, குத்த ஆரம்பிச்சிருச்சு, கால் வைக்க முடியல, அவ்வளோ இருந்துச்சு, இப்போ நான் நல்லா இருக்கேன்னு நீங்களே சர்டிஃபிகேட் பண்ணி எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிப்பீங்க. அந்த 48 நாள் அப்படி இல்லாமல் ரெகுலராகவே எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சாம்பிளுக்கு தான் நான் சொன்னேன் 48 நாள். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட ரேஷியோ நீங்கள் செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா உடல் சுகர் பைப்பி மட்டும் கிடையாது, உங்களுடைய ஆரோக்கியமே நீ வந்து எம் ப்ளஸ் ஆகிட்டே இருக்கும், அதாவது மெட்டபாலிசம் ப்ளஸ் ஆகிட்டே இருக்கும். இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை திடகாத்தமாக. நல்ல விஷயத்தையும் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.